ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. ஸோ ப்ரமோ டூ ரிலீஸ் ஆயிருங்க. ப்ரமோ டூவில் வந்து நம்மளோட சேதனை கேட்குற முதல் கொஸ்டின் வந்து ஃபாலோவர்ஸ் யாருக்கு அதிகம், ஹேட்டர்ஸ் யாருக்கு அதிகம்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஹேட்டர்ஸ்னால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அதை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம். ஸோ ஃபாலோவர்ஸ் யாருக்கு அதிகம்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து நேற்று நீங்களே பார்த்துருப்பீங்க, டாக்டர் திவாகர் எழுந்து நின்னவொடனே கிளாப்ஸ் பயங்கரமாக பறக்குது. எதுக்குன்றது யாருக்கும் தெரியாதுங்க. ஸோ மக்களாகிய நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும். அவரை வந்து நம்ம வந்து ஒரு வேறு ஆங்கிளில் வந்து அவர் வந்து கிளாப்ஸ் பண்ணுறோம். பட் அவர் எடுத்துக்கிறது வேறு ஆங்கிளில் எடுத்துக்கிறாரு. அதுதான் வந்து அண்ணன் சேதனை சொல்லியிருக்காரு, நீங்கள் கிளாப்ஸ் பண்ணி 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 தான் அவர் இங்கே வந்திருக்காரு, அவர் எந்த இடத்துல இருக்கிற அவருக்கு தெரியாமல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து அவர் பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடிலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் நீங்கள் வந்து அவரை என்கரேஜ் பண்ணி எதுக்கு பண்ணுறீங்கன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டோம். பட் அவர் வந்து வேற ஒரு ஆங்கிளில் வந்து எடுத்துக்கிறாரு இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி Housemets எல்லாமே என்ன சொல்கிறாங்க, நிறைய பேர் நிறைய பேர் வந்து எல்லாருமே வந்து திவாகர் தான் வந்து ஸோ அவரை ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க, அவர் வந்து கேம் நல்லா விளையாடுறாரு அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள கேட்டுக்கும் போது அவங்க வந்து எல்லோரும் ஒப்பீனியன் அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் எஃப்ஜேஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, அவர் தனியாக இண்டிவிஜுவலாக கேம் விளையாட நல்லா இருக்கும். ஸோ இண்டிவிஜுவலாக என்ன சொல்ல வராங்கன்னா வந்து அவர் வந்து பார்வதி கூட வந்து இல்லாமல், ஓகேங்களா. இப்போ அவர் வந்து மோஸ்ட்லி வந்து பார்வதி கூட இருக்கார். எந்த டிஸ்கஷன் எதாக இருந்தாலும் அண்ணன் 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 அண்ணன்னு சொல்லி பார்வதி அவர் கூட இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவருக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் கேம் இருக்கணும், அந்த கேம் வந்து வெளியில் கொண்டு வர முடியல அப்படின்ற மாதிரி வந்து எஃப்ஜேஎஸ் வந்து நோட் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு என்ன அதான் சொல்லுவேன், ஏன்னா திவாகர் வந்து காமெடி பீஸோ இல்லைன்னா வேறு ஏதோ பெரிய ஆக்டர் ஏதோ வாட் எவர் இருக்கட்டும், பட் வந்து அவர் தனி அவர் தனிப்பட்ட கேம் அவர் எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி விளையாடாலே அவர் போதும். அவர் வந்து வின் பண்ண வின் பண்ணுறதை விட வந்து அட்லீஸ்ட் அந்த அளவுக்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் வின்னுனா நிறைய பேர் வந்து இப்பயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க டைட்டில் வின்னர் திவாகர் தான்ட்டு. பட் அது வந்து உண்மையிலே வந்து என்ன கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபன்னு தாங்க, ஓகேங்களா. ஸோ டைட்டில் வின்னருக்கான தகுதின்றது சில விஷயங்கள் இருக்குது, இவருக்கு இல்லைன்னு சொல்ல வரல. பட் அது டிசர்வான பர்சன்ஸ்ன்ட்டு எல்லாத்துலேயுமே இருக்கணும், ஓகேங்களா. ஸோ டே ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து டைட்டில் வின்னர் சொல்கிறதுமே ஃபன்னு தான், ஓகேங்களா. ஏன்னா அந்தளவுக்கு அவர்கிட்ட கேம் கிடையாது. அவர் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாரு, ப்ளஸ் இந்த நிறைய விஷயங்கள் நிறைய சர்ச்சைகள் அவரே கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த இது இருக்குல்ல, நம்ம யாரோ பேர் கேப்டன் தலை, அவனையே வந்து நீ சின்ன ரொம்ப சின்ன வயசுடா, உனக்கு வந்து நீ வந்து இது டிசர்வே கிடையாதுலாம் சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். இவங்க வந்து ஆதிரைக்கு வந்து டிசர்வான பர்சன் நான் அதான் நினச்சிட்டு இருந்தேன் சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து அவர் சொன்னார், அண்ணா நான் உங்கள் மேலே ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்கேன்னா அதை கொஞ்சம் பார்த்துங்கண்ணான்ற. எதுக்கு நான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஈக்குவல் தாங்க, அது யாருமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டுறாங்க. ஸோ அதனால் திவாகர் கொஞ்சம் மாற்றிக்கலாம். பா இது பார்வதின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து அவங்க நல்ல டேலண்டட், ஓப்பனாக சொன்னால் கொஞ்சம் டேலண்டட் பர்சன், ஓகேங்களா. அவங்க அந்த வந்து அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி கேமை வந்து க விளையாடினா சூப்பராக இருக்கும். பட் அவங்க அதை ஃபோக்கஸ் பண்ணாமல் ஸோ யார் யாரெல்லாம் மாட்டுறாங்களோ அவங்ககிட்டலாம் வந்து காமெடி பண்ணிவிட்டு கலாய்ச்சிட்டு அவங்கள பற்றி இவங்ககிட்ட சொல்லி இதுலேயே வந்து ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அவங்களோட டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால தான் வந்து அவங்கள ஹேட்டர்ஸ் நிறைய பேர் கிரியேட் ஆயிருக்காங்க. அவங்க நல்லவங்கன்னு சொல்ல வரல, அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியில் அவங்களோட கேம் வந்து கேம் பிக் பாஸ் பற்றி அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியுது.
அந்த விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் நேற்று வந்து வச்சு செஞ்சுட்டாரு, இன்றைக்கும் அவங்களாம் செய்ய போகிறாங்க. அதை வந்து அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க கொஞ்சம் கேம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டெப் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு மறுபடியும் அவங்கள பற்றி இவங்ககிட்ட, இவங்கள பற்றி அவங்கள பற்றி இது வந்து பொருளை பேசலாம் வந்து நிறைய சீசன் நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ நிறைய சீசனில் பார்த்துருக்கோம். ஊர் கிழவியெல்லாம் பேர்லாம் வாங்கியிருக்காரு நிறைய பேர், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் வந்து பார்வதி இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றதான் என்னோட கருத்து. ஓகேங்களா? பட் வீட்டுக்குள்ளேயே அதான் சொல்ல வராங்க. ஆதிரை எடுத்தோன்னே இப்போ பார்வதி தான் சொன்னாங்க, ஹேட்டர்ஸ்க்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் அவங்களுக்கு ஹேட்டர்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதுதான் இருக்குது. ஸோ மக்களே, உங்களோட கருத்துக்களை என்ன தான் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.